Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம சிக்கனில் ஒரு சூப்பர் டேஸ்டான கட்லெட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்ல மொறுமொறுப்பாக ரொம்பவே டேஸ்டான இந்த சிக்கன் கட்லெட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்களா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தாலும் சரி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த சிக்கன் கட்லெட் பண்ணுறதுக்கு நான் 650 கிராம் சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை மேரினேட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அது கூடவே ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதில் தயிர் சேர்த்தாலும் நல்லாவே இருக்கும், நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நல்லா கலந்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சுருவோம். சிக்கன் நல்லா ஊறின பிறகு ஒரு ஃப்ரையிங் பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் அந்த சிக்கன் எல்லாம் சேர்த்து இதை வந்து கொஞ்சம் சாஃப்டாக நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டீப்பாக மொறுமொறுப்பாலாம் அது வேக வேண்டாம், இந்த அளவுக்கு வெந்தது போதும். ஏன்னா நம்ம கட்லெட்டை எண்ணெயில் தான் பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கலாம். கையிலேயே நம்ம கட் பண்ணோன்னாக்கா அது ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி அரைச்செடுத்தா நல்லாவே இருக்கும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடான பிறகு 1 கப்பு வெங்காயம் நல்ல பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதை சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் ஓரளவு வதங்கின பிறகு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே கலந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் நல்ல பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் அப்படியே நல்லா கலந்து வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் போல் புதினா தழையும் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா அப்படியே வதக்கி விட்டுருவோம். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், 1 ஸ்பூன் பெப்பர் பவுடர், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம். நல்லா கலந்து வதக்கியாச்சு. இப்போ இதில் நாம் அரைச்சி வச்சுருக்க அந்த சிக்கனை சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா இந்த சிக்கனில் படுற மாதிரி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் திரும்பவும் 1 ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த சிக்கனோட அந்த கவுச்ச ஸ்மெல் இல்லாமல் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்த பிறகு நான் இந்த கப்பு அளவில் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மசாலாவோட நல்லா பொறுமையாக பரட்டி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சது நல்லா ட்ரையாக இருக்கட்டும். கொஞ்சம் தளதளப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இதில் ப்ரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கோங்க. இதை வந்து சேர்க்க வேண்டிய தேவையில்லை, நல்லாவே கெட்டியாக இருக்குது. அதனால வந்து இதில் நான் ப்ரெட் க்ரம்ஸு சேர்க்கலை. அப்படி இல்லாட்டி ஒரு 2-3 பீஸ் ப்ரெட்டை கூட அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான ப்ரெட்டே. நமக்கு வந்து இந்த மசாலாவே கெட்டியாக தான் இருந்தது. இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தது போதும். இப்போ இதை நம்ம இறக்கி ஆற வச்சுட்டு ஆறின பிறகு எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஈவனாக நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காரம் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் சேர்த்துருக்க காரம் உங்களுக்கு அதிகமாகவோ இல்லாட்டி குறைச்சலாகவோ இருக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டையாக எடுத்துகிட்டு அது உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கட்லெட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து நார்மலாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் தான் பண்ண போகிறேன். குட்டீஸ் எல்லாம் வந்து நல்லா இந்த குக்கீஸ் கட்டரில் கட் பண்ணி எடுக்கிற அந்த கட்லெட் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதேமாதிரி அந்த ஆர்டின் ஷேப் அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஷேப்பை அந்த ஓரங்களெல்லாம் விரிசல் எதுவும் இல்லாமல் நல்லா அழகாக ஸ்மூத்தாக இந்த மாதிரி தட்டி எடுத்தாச்சு. எல்லா கட்லெட்டும் ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு முட்டையை ஒரு குழியான தட்டில் உடச்சி சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பெப்பர் பவுடர் சேர்த்து உப்பு தேவையான அளவுக்கு பார்த்து சேர்த்துட்டு இப்போ ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதையும் ஒரு ஓரமாக வச்சுருவோம். இன்னொரு தட்டில் ப்ரெட் க்ரம்ஸு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கட்லெட்டை ஃபஸ்ட்டு ஒரு கையில் அந்த முட்டை கலவையில் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி டிப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதை ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்து இன்னொரு கையால் அந்த ப்ரெட் க்ரம்ஸை வச்சு நல்லா அப்படியே டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஒத்தி எடுக்கலாம். எந்த அளவுக்கு அந்த கட்லெட்டில் அந்த ப்ரெட் க்ரம்ஸு ஒட்டி வருமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தி அழுத்தி ஒட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம எண்ணெயில் சேர்க்கும்போது அது நல்ல மேல் பக்கம் மொறுமொறுப்பாக கிடைக்கும். அவ்வளோ சீக்கிரம் அந்த உள்ளே இருக்க அந்த ஃபில்லிங்ஸும் வெளியே வந்து வராது.
அவ்வளோதான் பாருங்கள், நம்மளோட ஃபஸ்ட்டு கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். கடாயோட சைஸை பொறுத்து நம்ம அதில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு கட்லெட்டை சேர்த்து ஒரே மாதிரி கலரில் பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லோலியே வச்சுக்கோங்க. ஏன்னா எடுத்த உடனே நம்ம ஹையில் வச்சிட்டோம்னா இந்த மேலே சேர்த்துருக்க இந்த ப்ரெட் க்ரம்ஸில் சீக்கிரமாகவே கலர் மாறிடும். இந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணணுன்னாலும் கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நல்லாவே கலர் மாறி வந்திருக்கு. இன்னொரு பக்கம் கலர் மாறினதுமே நம்ம வெளியே எடுத்துடலாம். ரொம்ப நேரம் நம்ம இந்த கட்லெட்டை எண்ணெயில் வச்சுருக்கக்கூடாது. நம்ம இதை முட்டையில் டிப் பண்ணி எடுத்துருக்கிறதால அது ரொம்பவும் பொரிஞ்சதுனாக்கா ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் வெளியே வந்த மாதிரி ஆகிடும். அதனால் அது ஓரளவுக்கு கலர் மாறினதுமே வெளியே எடுத்துருங்க. நம்மளோட சிக்கன் கட்லெட் பாருங்கள், ரொம்பவே சூப்பரான கலரில் நல்ல அட்ராக்ஷனாக ரெடி ஆகிடுச்சு. மீதி இருக்க கட்லெட்டும் இதே மாதிரி பொரிச்சும் எடுத்தாச்சு. எண்ணெய் பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது. மேல் பக்கம் நல்ல மொறுமொறுப்பாக, உள் பக்கம் பார்த்திங்கனாக்கா நல்லா சாஃப்டாக நல்லா ஜூஸியாக சூப்பரான இந்த சிக்கன் கட்லெட் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிச்சி போகும். பாருங்கள், நல்லா ட்ரையாகவே இருக்குது. எண்ணெயும் அந்த அளவுக்கு இல்லை, மசாலாவும் பார்த்திங்கன்னா எல்லாமே அளவாக தான் இருக்குது. நீங்களும் இந்த சிக்கன் கட்லெட்டை வீட்டில் செய்து எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.